முரசொலி யாரோட பத்திரிகை?
திமுகவோடது.
திமுக பத்திரிகை இல்லையா? அந்த முரசொலியை தொடங்கியவர் யார்?
திரு கருணாநிதி அவர்கள்.
கருணாநிதி. முரசொலின்ற பத்திரிகையை திமுக வித்து காசு வாங்கினவர் கருணாநிதி தெரியுமா? பலருக்கு இந்த வரலாறு தெரியாது. கருணாநிதியோட புத்திக்காக சொல்கிறேன். இவர் பத்திரிகை, கட்சி பத்திரிகை. அந்த பத்திரிகை இவர் கட்சிக்கு கொடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கிட்டார். இதுதான் கருணாநிதி. நீங்கள் இப்படி வரலாறு நோண்ட ஆரம்பிச்சா உங்களோட வரலாறு முழுக்க வரும். காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்தது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் சொல்கிறீர்களே, சர்க்காரியா கமிஷனில் ஒரு குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? கருணாநிதிக்கு என்று மனைவி இருக்கிறார். ஆனால் அவரது இரண்டாவது மனைவி வீட்டில் அரசு செலவில் தொலைபேசி வசதி செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் அலுவலகம் அங்கே இயங்குகிறது. இது ஒரு குற்றச்சாட்டு. இது ஏன் சட்டபூர்வமான குற்றச்சாட்டு என்றால், முதல்வரோட வீட்டில் முதல்வர் அலுவலகம் இயங்கும். அங்கே இந்த ஃபேக்ஸு, டெலெக்ஸு, இந்த வசதிகள், தொலைபேசி, ஒரு மினி ஆஃபீஸ் இருக்கும். ஏன்னா சிஎம் எங்கே இருக்காரோ அதான் சிஎம் ஆஃபீஸ். அப்போ என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, வேலம்மாள் வீட்டில் கோபாலபுரத்தில் ஒரு சிஎம் ஆஃபீஸ் இயங்குது, சிஐடி காலனிலையும் ஒரு சிஎம் ஆஃபீஸ் இயங்குதுன்றது குற்றச்சாட்டாக சர்க்காரிய கமிஷனில் பதிவு செய்யப்பட்டது. நீங்கள் அதை எடுத்து விவாதிக்கலாமா? இப்படி நீங்கள் தோண்ட ஆரம்பிச்சா எங்கே போகும்? இது நாகரிகம் கருதி கடந்து செல்கிறார்கள் இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பெரிய பரோபகார தயாள குணம் படைத்தவர்களா? ஏசி போட்டு கொடுத்தாரு, யார் உங்கள் அப்பா போட்டு கொடுக்கலையா? இதுதான் கருணாநிதியோட புத்தி. வனவாசம் புத்தகத்தில் கண்ணதாசன் இதைவிட மோசமான விஷயங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்.
பட் திருச்சி சிவா அவர்கள் மலினப்படுத்தணுன்றதுக்காக பேசியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் ஒரு விஷயத்தை
மலின